Hello friends, welcome to Gowri's Home. இன்றைக்கி நாம் அவியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிற ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அவியல் வந்து புளிக்குழம்பு, காரக்குழம்பு, இந்த மாதிரி குழம்புக்கெல்லாம் வந்து நம்ம தொட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப அதுக்கு மேட்சிங்காகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டும் கொடுக்கும். இந்த ரெசிபி வந்து எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். வாங்க, இப்போ நம்ம அவியல் செய்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்து இந்த அவியலுக்கு தேவையான என்னென்ன காய்கள் எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். நான் வந்து முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், கொத்தவரங்காய் இந்த மாதிரி இத்தனை காய் எடுத்து நான் வச்சுருக்கிறேன் அவியலுக்கு. நீங்கள் வந்து இது கூட வெள்ளை பூசணிக்காய், அப்புறம் வேறு எந்த நூல்கோல், அந்த மாதிரி வேறு ஏதாவது எந்த காய் வேணாலும் நீங்கள் சேர்த்திக்கலாம் உங்களுடைய பிரியத்துக்கு. இப்போ வந்து இது நம்ம வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் குக்கர் தான் நான் வச்சுருக்கிறேன். இந்த தண்ணி காய் முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம வந்து ஸ்டவ்வில் வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் வைக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் பாத்திரத்தில் வைக்கும்போது முதல்ல வந்து முருங்காயை கொஞ்சம் முதல்ல வேக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து மற்ற காயெல்லாம் வேக போடலாம். ஏன்னா முருங்காய் வந்து கொஞ்சம் தடிமனாக இருக்கும்ல, அதனால். இப்போ இதை குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டுட்டு பார்ப்போம். நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். போட்டு இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ அது வந்து காய் வெந்துட்டு இருக்குது. இப்போ வந்து கொஞ்சம் சீரகம், இதுக்கு வந்து மசாலா அரைக்கிறதுக்கு 4 பச்சை மிளகாய்,
இருங்க, என்ன பண்ணுறீங்க? வீடியோ எடுக்கிறீங்களா?
தேங்காய் வந்து அரை மூடியிலையும் பாதி எடுத்துருக்கிறேன் நான். இப்போ இதையெல்லாம் அரைச்சிக்கலாம் பேஸ்ட்டாக போட்டு. இதில் வந்து கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் வந்து அந்த தண்ணி பதத்தில் இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக வரணும், அதுக்காக. சரிங்களா? இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம் இதையே அரைச்சி ரெடி பண்ணி வச்சாச்சு, இருக்கட்டும். இப்போ ஒரு விசில் போய் காயெல்லாம் வெந்துருச்சு. முருங்கைக்காய் மட்டும் வெந்திருக்குதான்னு நசுக்கி பார்ப்போம். ஓ, முருங்கைக்காயும் சூப்பராக வெந்துருச்சு. ஒரே விசில் தான் விட்டேன், சூப்பராக வெந்தாச்சு. சரி, இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து ஒரு வடைச்சட்டி வச்சுருக்கிறேன். வடைச்சட்டி வச்சு இதில் இருக்கிறத அப்படியே அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ வடைச்சட்டிக்கு மாற்றிட்டேன். அந்த தண்ணியோடையே அப்படியே மாற்றிருக்கிறேன். இதில் வந்து அந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதை ஊற்றலாம். இதில் வந்து இப்போ இந்த தேங்காய் பேஸ்ட் அப்படியே ஊற்றிடலாம். ஊற்றி அப்படியே நல்லா கலந்து விடலாம். ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும், அப்புறமா பார்ப்போம்.
காய் வேகும்போது கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ வந்து மறுபடியும் கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டுக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்துக்கலாம். வேகும் அப்படியே கலந்து விடலாம். இப்போவே நல்ல மணம் வருது, அப்படியே செம மணம் வருது வேகும்போது. பா கம கமன் மணம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு வச்சு பாருங்கள், எவ்வளோ நல்லா அப்படியே நல்லா வெந்தாச்சு. அந்த பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு. தேங்காய், சீரகம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டோம் இல்லையா, அதனுடைய பச்சை வாசம் போயாச்சு. செம மணமாக இருக்குது. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம தயிர் ஊற்றலாம். இதில் வந்து இது வந்து நான் வீட்டிலையே பிறை ஊற்றி வச்ச தயிர். இந்த தயிரை வந்து நல்லா உடச்சி ஊற்றி உடச்சிக்கணும். உடச்சி ஊற்றினா தான் அந்த கெட்டி கெட்டி இல்லாமல் இருக்கும். நல்லா உடச்சிட்டு அவியலுக்குள்ளே ஊற்றலாம். இப்போ நான் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தயிர் கலக்கிறேன். ஒரு 100 கிராம் தயிர் இருக்கும், ஊற்றிருக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். 100 கிராம் தயிர் ஊற்றியாச்சு. ஒரு ஒரு நிமிஷம், ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து லைட்டாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். அப்படியே கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும், நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சம் ஊற்றிக்கோங்க போதும், ஒரு ஒரு ஸ்பூன் ஊற்றினா போதும். இப்போ அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் எடுத்து ஆறினோன்னே எடுத்து பரிமாற வேண்டியது தான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Gowri's Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.